Welcome back to Flavours of SowEesh. எங்கள் வீட்டிலலாம் டெய்லி என்னதான் வகை வகையாக குழம்பு வச்சாலும் ஃபினிஷிங் டச்சுக்கு ரசம் மஸ்ட்டாக இருக்கணும். கஷ்டமே படாமல் டப்பு டப்புன்னு குயிக்காக எப்படி ரசம் செய்யறது, அதுவும் ஹோட்டல் டேஸ்ட்டில். அதுக்காகவே இன்னைக்கு கொண்டு வந்திருக்க அதிசய பொருள் ரசம் ப்ரீமிக்ஸ். வீட்லேயே ஹோட்டலில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டில் சிம்பிளாக செஞ்சு அசத்திடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் ப்ரீமிக்ஸ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் ஒரு கப் மல்லி சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கால் கப் மிளகு, அரை கப் சீரகம் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதே பிளேட்லேயே எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கப்பில் அரை கப் வரமிளகா சேர்த்து கூடவே ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு புளி சேர்த்து புளி நல்லா கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மூணு ஃபுல் பூண்டை தோலோட மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் செப்ரேட்டாக பேனில் போட்டு எண்ணெய்லாம் விடாமல் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கடாயிலேயே இந்த பூண்டெல்லாம் ஒட்டிக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் மட்டும் தனியாக எடுத்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க வரமிளகாய், கருவேப்பிலை, புளி இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை பருப்போடவே சேர்த்துட்டிங்கன்னா ப்ராப்பராக அரையாது. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக பிளெண்ட் ஆகி வந்திருக்குன்னு தெரியும். நெக்ஸ்ட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெல்லாம் சேர்க்காம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஆஃப் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு மூணு வரமிளகாய் பிச்சு போட்டிருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்து கருவேப்பிலை கிறிஸ்பாகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பவுடரை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அந்த பவுடரோட ஆல்ரெடி ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தாளிப்பையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, அட்டகாசமான ரசம் ப்ரீமிக்ஸ் ரெடி. இதை ஒன்ஸ் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா போதும். இதை கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் கெடாமல் அப்படியே இருக்கும். த்ரீ மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீமிக்ஸை வச்சு வெறும் சுட தண்ணியை ஊற்றி எப்படி குயிக்காக ரசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் அவுட் பண்ணிக்கோங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you.